Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி சூப்பரான உருண்டை குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பக்குவமான பதத்தில் வச்சு உருண்டை உடையாமல் டேஸ்டியான குழம்பு எப்படி செய்யலான்ற ரெசிபியை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு உருண்டை செய்கிறதுக்கு நூறு கிராம் கடலைப்பருப்பு, நூறு கிராம் துவரம்பருப்பு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேங்க. நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். சில பேர் கடலைப்பருப்பில் மட்டுமே செய்வாங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பட்டை வத்தல் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம அரைக்கணும். பச்சை மிளகா பிடிக்குன்றவங்க ரெண்டு கூட சேர்த்துக்கலாங்க. நான் பட்டை வத்தல் மட்டுமே சேர்த்துருக்கேன், ஒரு அஞ்சாறு கிட்ட. நம்ம ஊறின பருப்பையும் இது கூடயே சேர்த்துட்டு நைஸாக அரைக்காமல் கொரு கொருன்னு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக ஆட்டிடக்கூடாது. இந்த மாதிரியான பதத்தில் அரைச்சி எடுத்துக்கணுங்க. இது தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு இது கூடயே நம்ம போட்டாச்சு பருப்பு உருண்டைக்கு மட்டும். மீதி இருக்கிற பருப்பையும் ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. பருப்பு எப்பயுமே நைஸாகவே அரைக்கக்கூடாது, கொரு கொருப்பான பதத்தில் தான் அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு உருண்டை. பாருங்கள், இதையும் இந்த மாதிரி அரைச்சி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். பொதுவாகவே பருப்பு உருண்டை குழம்புக்கு நாங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். அதனால் ரெண்டு சில் தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பருப்பு உருண்டையில் என்னென்ன போட போகிறோம் அப்படின்னா, பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் சில்லை இந்த மாதிரி பல்லு பல்லாக போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெள்ளை பூண்டை ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு தக்காளி ரெண்டு, அப்புறம் சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் தாளிப்புக்கு ஒரு நாலே நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேங்க. பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுட்டு இது கூடயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நம்ம பருப்பு போட்டுக்கணும்னா பெருங்காயம் கண்டிப்பாக போடணும். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு உருண்டைக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் போடையில் இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டு போடுங்க. அப்போ தான் வெங்காயம் எல்லாம் பிரிஞ்சு தனித்தனியாக இருக்குங்க. இல்லைன்னா மொத்தமாக ஒரு சைடாக மட்டும் போயிடும். இந்த மாதிரி நம்ம அமுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கணும். சின்ன சின்ன உருண்டையாக இதில் உருட்டி எடுத்துக்க போகிறோங்க. நம்ம உருண்டை எப்பயுமே வந்து நல்லா இறுக்கமாக பிடிக்கக்கூடாது. இறுக்கமாக பிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் உருண்டை வந்து நல்லா ஹார்டாயிரும். கொஞ்சம் சாஃப்டாக பிடிச்சி வைக்கணுங்க. ரொம்ப இறுக்கமாக அமுத்தம் கொடுத்து அமுக்கிடக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி உருண்டையை நல்லா சாஃப்டாக உருட்டி எடுத்துக்கணும்.
உருண்டையை டைரெக்டாக நம்ம குழம்புல சேர்க்கறதுக்கு முன்னாடி இட்லி சட்டியில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாலே போதுங்க. அது நல்லாவே வந்து செட் ஆயிரும். எல்லா உருண்டையுமே பிடிச்சி இட்லி தட்டில் எண்ணெயை தடவி நான் வச்சுருக்கேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. நல்லாவே வெந்துருச்சு. டக்குன்னு வெந்துருங்க. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு மூணு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம் இது மாதிரி எதுவுமே வேணாங்க. சோம்பு மட்டும் அரை அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை அது கூடயே போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் இதில் போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தையும் இது கூடயே சேர்த்துட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரையும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இது கூடயே சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பை இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுட்டு தக்காளி வதங்குற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சோம் அப்படின்னு சொன்னால் தக்காளி நல்லா வெந்து குழைவாக கிடைக்கும். தக்காளி நல்லாவே வெந்துருச்சு பாருங்க. நல்லா தக்காளியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொருளை சேர்த்துடலாம். புளிக்குழம்பு மிளகா வத்தல் இருக்குங்க, அது நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுலேயே மல்லித்தூளும் இருக்கும், அதனால் மல்லித்தூள் நான் தனியாக சேர்க்கலைங்க. நாலு டீஸ்பூன் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மஞ்சள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ஃபைனலாக அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுறது பிடிக்கல அப்படின்றவங்க மல்லித்தூள் எக்ஸ்ட்ரா ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் குழம்பு நல்லாவே கெட்டியாக இருக்குங்க. தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவு உள்ள புளியை ஊற வச்சுருந்தேன். அதில் புளி கரைசலை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேங்க. புளி கரைசலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதையும் இது கூடயே சேர்த்துக்கலாங்க. தேங்காய் விழுதை போட்டோன்னே தேவையான அளவு தண்ணி இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கலாங்க. எக்ஸ்ட்ரா மூணு அல்லது மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு குழம்ப நல்லாவே கொதிக்க விடணுங்க. தேங்காய் போட்டிருக்கிறனால கொதிக்க கொதிக்க குழம்பு கெட்டி ஆகிக்கிட்டே இருக்கும். பருப்பு உருண்டை போடுறோம்ல, அதனாலையும் குழம்பு கெட்டியாகும். அதனால ஃபஸ்ட்டு தண்ணியாக வச்சுக்கோங்க குழம்ப.
நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோட வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. கொஞ்சம் திக்கானோடனே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த பருப்பு உருண்டைங்களை பூராமே குழம்புல போட்டுடலாம். ஒவ்வொரு பருப்பு உருண்டையும் இதில் சேர்த்துடலாங்க.
எல்லா பருப்பு உருண்டையும் நான் இதில் சேர்த்துட்டேன். paruppu urundai எல்லாத்தையும் சேர்த்தோன்னே கரண்டி வச்சு ஃபோர்ஸாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடவே கூடாதுங்க. இந்த மாதிரி சைடு ஓரத்தில் மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். இல்லைன்னா உருண்டை உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கரண்டி குத்தி ரெண்டு மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டாலே போதும். paruppu urundai kulambu சூப்பராக ரெடி ஆயிருங்க. இங்கே பாருங்க, வாசமே கமகமன்னு இருக்குங்க. சூப்பராக ரெடி ஆயிருச்சு paruppu urundai kulambu. உருண்டை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. குழம்போட திக்னஸும் நல்லாவே திக்காயிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பு அமர்த்திட்டு சர்வ் பண்ணிடலாம். சூடோட சாதத்தில் ஊற்றி சாப்பிடல செமையாக இருந்துச்சுங்க.
இந்த paruppu urundai kulambu ரெசிபியை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.